அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தீமை செய்பவர்களுடன் பழகலாமா? இந்த கேள்விக்கான விடையை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தெளிவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரியவர்களே, மார்க்க அடிப்படையிலிருந்து விலகி பொதுவாக இந்த கேள்வியை கேட்டாலும் அனைவருமே கூடாது என்ற பதிலைத்தான் சொல்லுவார்கள். ஏனென்றால் தீமை செய்பவர்களுடன் பழகுவதின் காரணமாக நாமும் அவர்களை போன்று மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளன. இதை இஸ்லாம் அங்கீகரிக்கிறது. நம்முடைய சகவாசம் நல்லதாக இருக்க வேண்டும். நாம் யாருடன் தோழமை கொள்கிறோமோ அவர்கள் நம்மை நல்வழிப்படுத்தக்கூடிய அளவிற்கு நல்லவர்களாக இருப்பதே நமக்கு பாதுகாப்பு. இதைத்தான் இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது. அல்லாஹ் திருக்குரானில் இதை பற்றி பேசும் பொழுது ஒகூனு மாசாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களுடன் சேர்ந்து விடுங்கள் என்று சொல்லுகிறான். மற்ற மற்ற தகுதிகள், திறமைகள் அனைத்தையும் விட மேலானது ஒருவர் உண்மையாளராக இருப்பது. அப்படிப்பட்டவருடைய சகவாசம் தான் நமக்கு பாதுகாப்பானது என்பதை இவ்வசனத்தின் மூலம் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அறிஞர்களுடன் சேருங்கள், கல்வியாளர்களுடன் சேர்ந்திருங்கள், திறமைசாலிகளுடன் பழகுங்கள், பணக்காரர்களுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவெல்லாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய வாசகங்கள் அல்ல. மாறாக உண்மையாளர்களுடன் தொடர்பு தேவை என்பதையே அல்லாஹ் விளக்குகிறான். இந்த அடிப்படையில் தீமை செய்பவர்கள் தங்களுடைய செயல்களில் உண்மையாளர்களாக இல்லை என்பதே அவர்களுடைய அடையாளம். எனவே அப்படிப்பட்டவர்களுடைய நட்பை நாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஆரம்பத்திலேயே நட்பை துண்டித்து விடாமல் அவர் செய்வது தீமை என்பதை அவருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அவர் அதிலிருந்து விலகி திருந்திக் கொள்வார் என்றால் அவருடைய நட்பை தாராளமாக தொடரலாம். நாம் பலமுறை எடுத்துச் சொல்லியும் அவர் தன்னுடைய செயலிலிருந்து விலகுவதாக தெரியவில்லை என்ற நிலை இருந்தால் நாம் அவரை விட்டு விலகுவதே நமக்கு பாதுகாப்பு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.